சபரிமலை யாத்திரையை அரசாங்கம் அங்கீகரிக்கப்பட்ட புனித யாத்திரையாக பிரகடனம் செய்துள்ளது. இச்செய்தியை ஐயப்ப பக்தர்களுக்கு தெரிவிக்கவும் சபரிமலை புனித யாத்திரை தொடர்பான கலந்துரையாடல் ஒன்று கொழும்பு செட்டியார் தெரு கல்யாண முருகன் மண்டபத்தில் நேற்று நடைபெற்ற போதே அவர் இதனை தெரிவித்தார். ரவி குருசாமி தலைமையில் இடம்பெற்ற நிகழ்வில் அமைச்சர் ராமலிங்கம் சந்திரசேகர், இந்து சமய அலுவலர்கள் திணைக்கள அதிகாரி வை அனிருத்தன் உள்ளிட்ட அதிகாரிகள் கலந்து கொண்டனர்.
நம்ம ஒரு எம்பியாக இருந்துட்டு போகலான்னு தான் நான் உண்மையை நினைச்சேன். ஆனால் அன்புக்குரிய தோழர் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக அவர்கள் என் மீது கொண்ட நம்பிக்கையின் அடிப்படையிலே இந்த மலையகத்துக்கான அமைச்சு பதவியை பிரதீப் அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று தீர்மானம் எடுத்ததில் எனக்கு அறிவித்திருந்தார்கள். உண்மையிலும் சந்தோஷம் அடைஞ்சேன். மிகப்பெரிய பொறுப்பு எங்களுக்கு கிடைச்சிருக்கு. இந்த ஐயப்ப பாத யாத்திரை காலத்தில் பாஸ்போர்ட் ஆஃபீஸுக்கு போனால் அங்கே போனால் உங்களுக்கு பிரச்சனை, வீசா எடுக்க போனால் பிரச்சனை, மற்ற மத குருமார்களுக்கு கொடுக்கக்கூடிய முக்கியத்துவம் எங்கட இந்த குருசுவாமிகள் கிடைக்காது, எல்லா இடத்துலையும் புறக்கணிக்கப்படுவீங்க. இப்படி பல்வேறுபட்ட துன்பங்களுக்கு நீங்கள் உட்பட்டிருக்கீங்க. எனவே நாங்கள் இந்த ஐயப்ப பக்தர்கள் எல்லோரும் அவர்களுடைய பக்தி அந்த இதை அடைவதற்கு இந்தியா செல்வது வேண்டுமென்றால் நாங்கள் விரைவிலே படகு சேவை ஆரம்பித்து அதை ஐயப்பன் பக்தர் காலத்திலே 2 தடவைகளாவது அனுப்பி உங்கள் அனைவருக்கும் இந்தியா கொண்டு செல்வதற்கான ஏற்பாடுகளை நாங்கள் நிச்சயமாக செய்து தருவோம். அந்த புனித யாத்திரையினூடாக மிக விரைவிலே இந்த ஐயப்பன் காலத்திலே கேரளா மாநிலத்திலே இலங்கை துணை தூதர கிளை ஒன்று நிச்சயமாக அங்கு திறக்கப்படும் அந்த காலகட்டத்தில்.
நாங்கள் இவ்வளவு தூரம் அர்ப்பணிப்புகள் செய்கின்ற பொழுது, நல்லதொரு நிலையில நாட்டை கொண்டு செல்லுகின்ற பொழுது, இங்கே இருக்கின்றன கொழும்பிலிருந்து கடந்த காலங்களில் தோல்வி அடைந்த அரசியல்வாதிகள் எல்லாம் இன்னைக்கு துவண்டெழுந்து இன்றைக்கு அனுர அரசாங்கத்தை வீட்டுக்கு அனுப்ப வேண்டும் என்று பேசுகின்ற பேச்சு. கடந்த காலங்களில் என்ன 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 கேடுகட்ட வேலைகள் செஞ்சான்ட்டு நான் வாய் திறந்தா இவங்க எல்லாம் தாங்க மாட்டாங்க. ஏன்னா இங்கே இருக்கின்ற அரசியல்வாதிகள் எல்லாமே எனக்கு நல்லா தெரியும். எல்லாமே எனக்கிட்ட அவங்களோட வண்டவாளங்கள் என்னங்கிறது தெரியும் எனக்கு. எனக்கு தெரியுங்கிறது அவங்களுக்கும் தெரியும் எல்லாருக்கும். நான் சொல்றது இல்லை என்னன்னு கேட்டா, என்ன ஒரு தனி நபருடைய வாழ்க்கை தனிப்பட்ட பிரச்சனை உங்களுக்கு தலையிடக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். அப்ப அவர்களுடைய அந்த அந்த எல்லையும் மீறி அவர்கள் செயல்படுவார்களாக இருந்தால் நாளைக்கு நிச்சயமாக அனைத்தையும் அவிழ்த்து விடுவதற்கு நான் தயாராக இருக்கின்றேன் என்பதையும் நாங்கள் இந்த இடத்துல சொல்லிக்கிறோம்.